ராத்திரில தூங்கும் போது நல்ல கனவா வரணும்ல இந்த அம்மனை தரிசிச்சுட்டு படுத்தோம்னா நல்ல கனவா வரும் நல்ல கனவு வர்றதுக்கு ஒரு அம்மனா ஆமா அது எந்த அம்மன் ரசிகா அம்மன் ரசிகா அம்மன் ரொம்ப அட்ராக்ஷனான அம்மனா இருக்கு ஆமா ஆமா இந்த அம்மன் எங்க இருக்கு ஆஹா ஆஸ்பத்திரியில சுத்திக்கிட்டாலும் அந்த பிள்ளை தானே இருக்கு அந்த புள்ள இந்த புள்ள என்ன அடி வாயில ஒட்டி வீட்டை விட்டு வெளிய தூக்கி வந்து ஜாக்கிரதை போச்சுடாப்பா போச்சுடாம அதர்க்கிட்ட இந்த அம்மனுடைய தரிசனம் கிடைச்ச உங்களுக்கு நீலகிரி மாவட்டத்தில் இருக்கிற எல்லா ஆம்பளங்களும் இந்த அம்மனோட அருள் கிடைக்கணும்னு கியூல நிக்கறாங்க ஆனா இந்த அம்மன் தான் இன்னும் யாருக்குமே அருள் பாலிக்கல இன்னும் பாலிக்கவே இல்லவே இல்லடா கிழிஞ்சிச்சு அப்பா நான் போய் தூங்கணும் எப்ப இந்த பூஜை முடியும் இது எப்ப முடியும் எனக்கே தெரியாது நீ மேடிக்கே கோடாங்கி செவண்ட கேட்டா நம்மளுனால இருந்து ரசி ஆமலுக்கு பூஜை நடத்த வேண்டிய இருக்கும் போல் இருக்கே தம்பி தம்பி ஏதாச்சும் பேக் ஆயில் இருக்கா பிரேக் ஆயில் இருக்கு அது என்ன பேக் ஆயில் அதாவது பின்னால தலைவர் உட்கார்ந்து உட்கார்ந்து கல்லு மாதிரி காட்சி போச்சு உணர்ச்சியே இல்ல உணர்வு ஒரு மாதிரி ஒரு ஆயில் வரும் அப்ப ஒண்ணு செய் பெட்ரோல் கொஞ்சம் தரேன் தேங்காய் எண்ணெய் மாதிரி கையில ஊத்திக்கினே நல்லா பின்னாடி தடவிட்டு வத்தி கூச்சி கொளுத்தி பின்னாடி வையே நல்லா பலபலன் பழுத்து உணர்ச்சி வந்துரும்

இந்த முகர கட்டி எந்த பொண்ணாச்சு லவ் பண்ணுவாளா அது எனக்கு நல்லா தெரியும்டா ஆனா அன்பு ரசிகாவ காதலிக்கிறான் அன்புவா டே அவன் அப்படி எல்லாம் செய்ய மாட்டான்டா அது அப்புறம் உனக்கு தெரியும் என் கண்ணால பார்த்தது பொய்யா டே அவன் ஏற்கனவே ஒரு பொண்ணை லவ் பண்றான்டா அந்த பொண்ணை தவிர வேற யாருமே நினைச்சு பார்க்க மாட்டான்ப்பா நிஜமா தான் சொல்றேன் நிஜமா தான்டா சொல்றேன் இத நான் நம்பலாமா அந்த பொண்ணை தெரிதானா நாங்க ரெண்டு பேரும் ஊட்டிக்கே வந்திருக்கோம் ஆ அப்படியா ஆமாப்பா ஆ சரி சரி பெட்டி படுற நேரத்துல உள்ள நம்ம பையன் லவ் பண்ணதுக்கு கண்ட வேட்டெல்லாம் அசிக்கப்படுகின்ற இருக்கு சை ஐயோ அம்மா புந்தகை டீ ஸ்டார் என்ன பண்ணுறது டீ குடிக்கலாம் பார்த்தா பத்து விஷயம் கிடையாது ஊரில் ஒரு வேலையும் தெரியாது சமாளிப்போம் கே ராமசாமி உயிர் பிரிந்தது இன்று உடல் தகனம் எல்லா நடிகர்களும் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டனர் அடாடா அடாடாடா அண்ணே எப்படிப்பட்ட அண்ணே நகைச்சுவையாகவும் நடிப்பாரு குணச்சத்திரமாகவும் நடிப்பாரு

இந்த டீ கிளாஸ் எரிஞ்சு அவன் மண்டை உடைக்கிறேன் பாரு எது ராமசாமி வந்தானா என்னனே ஐயோ ஐயோ ஏனே சொல்றேல انا मोले அவனும் பலகம்னே எனக்கு யார் ராணி எது யார் ராணி ஏனே என்னனே யார் ராணி கேக்குறாரு அத தாண்ட நானும் கேக்குறேன் யார் ராணி கேக்க உங்களுக்கு தெரிஞ்ச பெருமாள் எனக்கு தெரியும் உங்களுக்கு தெரிஞ்ச ராமசாமி எனக்கு தெரியும் போது என்ன யார் ராணி கேடா ஏய் பெருமாள் ராமசாமி நாங்களே பார்த்ததுல உனக்கு புரியாதா அப்ப தெரிஞ்ச மாதிரி பேசுனீங்க கை